சென்னை போரூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ ராமநாதேஸ்வரர் திருக்கோயில் குருதோஷ பரிகார ஸ்தலமாக திகழ்கின்றது. இந்த கோயில் இரண்டாம் குலோத்துங்க சோழனால் ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக ஸ்தல புராணம் கூறுகிறது. ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி மிக பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கிறது. ஸ்ரீராமபிரான் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க இங்கு சிவபெருமானை வழிபட்டதாகவும் இங்கு சிவபெருமானே குரு பகவானாக அருள் பாலிப்பதாக ஸ்தல புராணம் கூறுகிறது. இந்த கோயிலில் பெருமாள் கோவில்களில் உள்ளது போல் தீர்த்தமும் ஷடாரி சார்த்துவதும் சிறப்பம்சமாகும். இந்த திருத்தலம் உத்தரராமேஸ்வரம் என்றும் பித்ருதோஷ பரிகார ஸ்தலமாகவும் உள்ளது. ஜாதகத்தில் குருதோஷம், புத்திரதோஷம், களத்திர தோஷம் மற்றும் பிரம்மஹத்தி தோஷம் உள்ளவர்கள்.